இன்று என் வகுப்பறையில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியைக்கு நான் ரோஸ் கொடுத்து ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே மேம் அப்படின்னு சொன்னேன். அதை எல்லா மாணவர்களும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே வகுப்பறைக்கு நான் போன போது, ஏன் ஆசிரியை அவங்களுக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சொன்னீங்க அப்படின்னு எல்லா மாணவர்களும் சிரித்தாங்க. உடனே நான் கேட்டேன், ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேனா என்னம்மா அப்படின்னு. லவ்வர்ஸ் டே மேம் அப்படின்னாங்க. லவ்னா என்ன? அன்பு அப்படின்னாங்க. ஆ, அன்பை வெளிப்படுத்துகிற தினம் தான் இது. நம்ம யார் மேலெல்லாம் அன்பு வச்சுருக்கோமோ அவங்கக்கிட்டலாம் அதை நீங்கள் சொல்லலாம். நீங்கள் யார் மேலெல்லாம் அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அம்மா, அப்பா, நண்பர்கள் அப்படின்னு நிறைய பதில் வந்துச்சு. ம் அவங்கக்கிட்டலாம் போய் சொல்லுங்கள் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொன்னேன். உடனே ஒரு மாணவி எழுந்து ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே மேம் அப்படின்னு சொன்னான். உடனே மற்ற மாணவர்களும் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு மாணவி, மேம் இன்றைக்கி நான் வீட்டுக்கு போன உடனே எங்கள் அம்மாவுக்கு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சொல்வேன் மேம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனியாவது வேலண்டைன்ஸ் டேவை அன்பை வெளிப்படுத்துகிற தினமாக கொண்டாடுவோம்.